இன்றைக்கு ஒரு நல்ல இடத்துல தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களோடு அந்த கூட்டமைப்பு உருவாவதற்கும் இவரும் காரணம் அகில இந்தியாவில் அந்த இந்தியா கூட்டணி உருவாக முதல்வர் மட்டுமல்ல அவரும் துணை நின்று அதை உருவாக்கியவர் இந்த இந்திய லெவலில் அருமை தம்பி திருமாவின் பெயர் ஓங்கி ஒழித்துக் கொண்டிருக்கிறார் பாராளுமன்றத்தில் அண்ணாவுக்கு பிறகு பலர் பேசியிருக்காங்க பேரிஞர் அண்ணாவின் பேச்சு என்பது சாதாரண அல்ல வடநாட்டு காரணம் வளைத்து எடுத்தது வடித்தெடுத்த போச்சு அதுக்கு பின்னாலே பலருக்கு பிறகு திருமா டெல்லி பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒழிக்கிற ஒரு அற்புதமான குரல் அந்த அருமை தலைவரை என் ஆருயர் தம்பியை அன்போடு வரவேற்கிறேன் இங்கே இந்த சால்வை நான் போட்டுக்கிறது இல்லை அது தம்பி காரணம் தெரியும் ஏன்னா ஒரு தடவை அவர் பாராட்டு விழா புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்னை கூப்பிட்டாங்க அன்னைக்கு சண்டே ஒரு எட்டு மணிக்கு தேடினா கத கைத்தறி துண்டு எதுவுமே கிடைக்கல நான் என்ன பண்ணிட்டேன் ராஜஸ்தான் சூரத்தில் தயாரிக்கிறது இது அந்த வடநாட்டுக்காரர்கள் நிறைய வாழ வைக்கிறாங்க ஆனால் இங்கே இருக்கிற ஈரோடு சேலம் தர்மபுரி செங்கல்பட்டு அரக்கோணம் கைத்தறி தொழிலாளர்கள் ஏராளமாக இருக்காங்க பல குடும்பம் வறுமையில் வாழுது அதை என்னுடைய தயாரிப்பாளர்கள் இதை வாங்கி இதை வாங்காதீங்க மற்றவங்க வாங்குவாங்க இந்தியாவில் தயாரிக்கிறது தான் ஆனால் நமக்கு நம் தேவை பூர்த்தியான பிறகு வேறு எதாவது வாங்கலாம் என்று நான் சொல்லி இதை வாங்கிட்டு போய் போட்ட பிறகு அது ஐநூறுரூவா போட்ட என்ன பண்ணேன் என் மனம் குத்தியது நாமே போட்டுக்க அந்த தம்பிக்கு போடுறோன்னு ஐயாயிரரூவா அவருக்கு ஃபைன் கட்டினேன் இதை நான் போட்டு இருக்கக்கூடாது கிடைக்காதால் போடுறேன் அதனால் ஐயாயிரம் ரூபா உங்கள் கட்சிக்கு நன்கொடையாக நான் ஃபைன் கட்டுறேன்னு அந்த விழாவை கட்டினேன் இப்போ வேணாம்னா இதையே போடுறேன் தம்பி நம்ம பிஆர்ஓக்கள் தயவுசெய்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க நம்ம தமிழ்நாடு பார்ப்போம் அதுக்கு மிஞ்சி இல்லைன்னா வெளியே போ நம்ம மாநிலம் தான் அதோட இது உயர்வு மிக அற்புதமாக பண்ணியிருக்கேன் ஒரு நிமிஷமாக அற்புதமாக இதுதான் தான் காலமாக தான் வாழும் இதை எனக்கு கொடுத்தாங்க பெரிய புக்கு என்னால் படிக்க முடியாது அதனால் நான் என்ன பண்ணுறேன் தினமும் படித்து கொண்டிருக்கிற உலகை படித்து கொண்டிருக்கிற அருமை தப்பை திருமாவுக்கு பரிசா தந்த